ஹாய் ஈவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சிவன் அடியார்கள் அனைவரும் பெரிதும் மதிக்கக்கூடிய 63 நாயன்மார்களை ஒருவரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தேவார பாடல்கள் பாடப்பட்ட 274 சிவத்தலத்திலையும் நம்ம போற்றி புகழக்கூடிய திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தர சுவாமிகள், மாணிக்க வாசகர் இவர்களால் பெரிதும் போற்றி புகழப்பட்ட எல்லா சிவத்தலத்திலையுமே நம்ம நாயன்மார்களை வந்து பார்த்து வணங்கிட்டு வரோம். திருநின்ற ஊர்ல சிவன் அடியாரான பூசலா நாயனார் தன் மனதுக்குள்ளே சிவபெருமானுக்கு கோவிலும் கட்டி மனதுக்குள்ளே இருக்கும் கும்பாபிஷேகம் செய்து அந்த திருத்தலத்திலே முக்தியும் அடைஞ்சாரு. 63 நாயன்மார்களில் அவரும் ஒருவராக இருக்கிறாரு. அவரை பற்றின சிறப்பான ஒரு பதிவுகள் வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்கள். அதுக்கடுத்தபடியாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற 63 நாயன்மார்களில் ஒருவரான திருக்குறிப்பு தொண்டர் அவரோட முக்தி தலத்தையும் அவரோட வரலாறையும் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்கள். அதுக்கடுத்து திருச்சி பஞ்சவர்ணேஸ்வரர் ஆலயத்தில் முக்தி அடைஞ்ச புகழ்ச்சோழ நாயனாரோட வரலாறும் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு வந்து 63 நாயன்மார்களில் ஒருவரான சிவபெருமான் மீது வித்தியாசமான ஒரு பக்தி, உண்மையான பக்தி கொண்ட திண்ணன் அப்படின்னு பெயர் கொண்ட வேட்டையாடுவதில் வந்து ரொம்ப சிறந்து விளங்கிய கண்ணப்ப நாயனாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்ணப்ப நாயனார் வந்து மலைகளில் மிருகங்களை வேட்டையாடும் தொழிலில் வந்து இருக்கிறாரு. அவர் பிறந்த ஊர் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்தில் கடப்பை மாவட்டத்தில் உடுப்பூர் அப்படின்ற ஊர். தற்போது இப்போ உடுக்கூர் அப்படின்னு சொல்லி இந்த ஊரை வந்து கூறுறாங்க. இவருடைய தந்தையார் பேர் வந்து நாகன், தாயார் வந்து தத்தை. இவர் வந்து அந்த ஊர்ல கிராமத்தில் வளர்ந்துட்டு வர்றாரு. தங்களுடைய தொழிலான வேட்டையாடும் தொழிலை வந்து இவர் மேற்கொள்ளாரு. அப்போ வந்து அவங்களுடைய நண்பர் இரண்டு பேரோட நாணன், காடன் அப்படின்ற இரண்டு நண்பர்களோட வந்து தினமும் மலைக்கு போய் அங்கே கிடைக்கும் மிருகங்களை வேட்டையாடி அதை உணவாக வந்து உட்கொள்கிறாரு. நாள் வேட்டைக்கு போயிட்டு இருக்கிறப்ப ஒரு மிருகம் பன்றி வந்து ரொம்ப தூரம் ஓடி அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த பன்றி வந்து வேட்டையாடிடுறாரு. அதிக நேரம் வந்து இவர் வேட்டையாடுறதுல ஈடுபட்டு இருந்தனால அவருக்கு பசி அதிகமாயிருது. அதனால அந்த பன்றியோட மாமிசத்தை வந்து சுட்டு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்குது. அப்போ தண்ணி குடிக்கிறதுக்காண்டி இந்த மலையோட உச்சியிலேருந்து பார்க்குறாங்க. பார்க்குறப்ப கீழே வந்து சொர்ணமிகி ஆறு வந்து ஓடிட்டுருக்கு. சரி, அந்த ஆற்றில் போய் தண்ணி குடிச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மலையிலேருந்து கடந்து அடுத்த மலை காளாத்தி மலைக்கு வராங்க. பஞ்சபூத தலங்களில் வாயுவுக்குரிய ஸ்தலம் தான் திரு காளஹஸ்தி. அந்த காளஹஸ்தி மலை தான் காளாத்தி மலைன்னு சொல்கிறாங்க. அவர் அந்த காளாத்தி மலையை கடந்து வர்றப்ப அங்கே வந்து ஒரு குடும்பி தேவர்னு ஒருவர் இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க நண்பர் சொல்கிறாங்க. அந்த மலையில் வந்து குடும்பி தேவராக வீற்றிருக்கிற நம்ம சிவபெருமான் தான் லிங்க திருமேனில் வந்து அங்கே காட்சி கொடுத்துட்ருக்கிறாரு. அவரை பார்த்தோன்னே கண்ணப்பர் திண்ணருக்கு வந்து மனமே இல்லை அவரை விட்டுட்டு வர்றதுக்கு. இவ்வளோ அடர்ந்த காட்டுக்குள்ளே நீங்கள் மட்டும் தனியாக இருக்கிறீங்க, இங்கே வந்து சிங்கம், புலி, கரடி, யானை எல்லாம் வரும், உங்களுக்கு பாதுகாப்பாக வந்து யாருமே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு பெருமானை விட்டு அந்த குடும்பி தேவரை விட்டு இவருக்கு போகிறதுக்கு மனமில்லாமல் அங்கே இருக்கிறாரு.
இரவு பூராமே நம்ம குடும்பித்தேவருக்கு வந்து காவலாக இருக்கிறாரு. பகல் டயத்தில் போய் அந்த மலைகளில் வேட்டையாடி தினமும் கிடைக்கும் அந்த மாமிசத்தை வந்து சுட்டு தான் உண்ட பின்னாடி அதுக்கப்புறம் அந்த சுவையறிந்து சிவபெருமானுக்கு வச்சு படைக்கிறாரு குடும்பித்தேவருக்கு. தண்ணி பார்த்தீங்கன்னா சொர்ணமிய ஆற்றில் இருக்க தண்ணியை வந்து தன் வாயால் வந்து எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்த பின்னாடி சிவபெருமானோட லிங்க திருமேனிக்கு வந்து தன் வாயில் கொண்டு வந்த நீரை உமிழ்ந்து குடும்பித்தேவரை வந்து சுத்தம் செய்ததுக்கு பின்பு மாமிசத்தை வந்து படையில வைக்கிறாரு. தன் குடும்பியில் சொருகிட்டு வரும் பூ கொத்துகளை வந்து அவருக்கு வந்து பூஜைக்கு பயன்படுத்துறாரு. இப்படியே வந்து தினமுமே அவர் செய்து கொண்டு வராரு. அதற்கு முன்னாடி வந்து சிவகேசரி அப்படின்ற ஒரு சிவாச்சாரியர் வந்து இங்க இருக்கிற குடும்பித்தேவருக்கு பூஜைகள் வந்து செய்துட்டு வராரு. பூக்கள் வைத்து அவருக்கு வந்து பிரசாதங்கள்லாம் வச்சு பூஜைகள் பண்ணிட்டு வராரு. பூஜைகள் பண்ணிட்டு போயிட்டு அடுத்த நாள் வர்றப்ப காலையில பார்த்தீங்கன்னா சுட்ட மாமிச துண்டுக்கள்லாம் வந்து குடும்பித்தேவர் முன்னாடி கிடக்கிறத பார்த்துட்டு சிவாச்சாரியர் சிவகேசரின்ற சிவாச்சாரியர் வந்து ரொம்ப கோபமடைகிறாரு. கோபமடைஞ்சோடனே சிவபெருமான்ட்டே கேட்குறாரு, நான் உங்களுக்கு இப்படி பூஜையெல்லாம் பண்ணிட்டு வரேன், யாரோ ஒருவர் வந்து சுட்ட மாமிச துண்டுகளை உங்கள் முன்னாடி போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தம் அடைந்து கோபமடைந்து சிவபெருமான்ட்டே வந்து முறையிட்டு வருத்தப்படுறாரு. அதற்கு சிவபெருமான் வந்து அந்த சிவாச்சாரியோட கனவுல போய் நாளைக்கு வந்து அது செய்வது யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்படி சிவபெருமான் சொல்றாரு. அதே மாதிரி சிவாச்சாரியாரும் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து இந்த செயல்களை எல்லாம் செய்யறது யாருன்னு சொல்லி பார்க்குறாரு. அப்போ வந்து திண்ணனார் வந்து சொர்ணமிகி ஆற்று தண்ணீரை வந்து தன் வாயால் எடுத்துட்டு வந்து அந்த நீரை வந்து சிவபெருமான் மேல வந்து உமிழ்ந்து கையில இருக்க சுட்ட மாமிசத்தை அவருக்கு படைச்சிட்டு தலையில இருக்க பூக்களை வந்து சிவபெருமானுக்கு போட்டு உண்மையான அவருடைய பக்தியை வந்து செலுத்தி வணங்கிட்டு இருக்காரு. அதை பார்த்து ஆச்சாரியருக்கு மேலும் கோபம் அதிகரிக்குது. இப்படியெல்லாம் செய்யறாங்களேன்னு சொல்லிட்டு மறுபடியும் சிவபெருமான்ட்டே அவர் வந்து முறையிடுறாரு. அதுக்கு மறுபடியும் சிவபெருமான் அசரீரா வந்து நீங்க கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து பார்க்க சொல்றாரு. திண்ணனார் வர்ற நேரத்துல வந்து சிவபெருமான் கண்ணுல இருந்து குருதி வந்து வடியுது. குடும்பித்தேவரோட கண்ணில் வந்து குருதி வடிகிறத பார்த்தோன்னே திண்ணனாருக்கு வந்து ரொம்ப மன வேதனைப்படுறாரு. உடனே அந்த மலைகளில் கிடைக்கும் மூலிகை பச்சை இலைகளை பறித்துட்டு வந்து அதை கசக்கி அந்த சாறை வந்து குடும்பித்தேவரோட கண்ணில் விடுறாரு. ஆனால் குருதி வந்து நிற்கவே இல்லை. என்ன செய்வதுன்னு தெரியாம திண்ணனார் வந்து உடனே தன் கையில் இருக்கிற அந்த மிருகங்களை வேட்டையாட பயன்படுத்தும் அந்த அம்புல வந்து தன்னுடைய கண்ணை குத்தி தன்னுடைய கண்ணை எடுத்து தேவரோட கண்களில் வந்து அப்படியே அப்பிடுறாரு. உடனே குடும்பி தேவர் நம்ம சிவபெருமானோட கண்ணுல வழிந்த அந்த குருதி வந்து நின்றுது. ஆனா குடும்பி தேவரான நம்ம சிவபெருமானோட கண்ணு மறுகண்ணில் வந்து குருதி வடிய ஆரம்பிச்சிருது. அதை பார்த்தோன்னே நம்ம கண்ணப்பருக்கு ரொம்ப வருத்தமாயிருது. இவனுக்கு வந்து ஒரு கண்ணை கொடுத்தோம் அது சரியாயிடுச்சு, இன்னொரு கண்ணுலையும் குருதி வடிகிறதுனால நம்ம இன்னொரு கண்ணையும் கொடுத்தோம்னா அந்த குருதி வடியது வந்து நின்றுன்னு சொல்லி அவர் நினைச்சிட்டு தன்னுடைய கண்ணை எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கிறாரு. நம்ம இரண்டு கண்ணுமே இல்லாம நம்ம கரெக்டான இடத்துல வந்து சிவபெருமான் குடும்பி தேவருக்கு வந்து கண்ணை எடுத்து பொருத்த முடியாதே அப்படின்னு நினைச்சிட்டு கால் பெருவரில் வந்து சிவபெருமானோட இடது கண்ணில் வந்து வச்சு அடையாளத்துக்கு வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தன் கையில் இருக்கும் அம்பை வந்து இடது கண்ணை வந்து குத்தி எடுத்து சிவபெருமானோட இடது கண்ணில் பொருத்துறதுக்கு தயாராகிட்டாரு.
அப்போதைக்கு வந்து 3 முறை வந்து கண்ணப்பா நில் அசரீரி கேட்குது. அப்போ யாருன்னு பார்த்தா சிவபெருமானே வந்து காட்சி கொடுத்து அவருக்கு வந்து 2 கண்களையும் கொடுக்குறாரு. அதை வந்து மரத்துக்கு பின்னாடி இருக்கிற சிவாச்சாரியார் பார்த்து வியந்து போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் உண்மையான அன்பில் வந்து சிவபெருமானை யார் எப்படி பக்தியை வந்து செலுத்தினாலும் சிவனோட அடியார்களுக்கு அவர் காட்சியும் கொடுத்து முக்தியும் வழங்குவார். திருநன்னார் அன்று முதல் வந்து கண்ணப்பராக வந்து கண்ணப்ப நாயனாராக வந்து நமக்கு 63 நாயன்மார்களாக ஒருவராக வந்து திகழ்ந்துட்டுருக்காரு. ஆந்திர மாநிலத்தில் ஸ்ரீ காளஹஸ்திக்கு போனோம்னா கீழே வந்து சிவபெருமான் காளஹஸ்தீஸ்வரரை வந்து நம்ம வணங்கிட்டு மலைக்கு மேலே வந்து கண்ணப்ப நாயனாரோட முக்தி ஸ்தலம் இருக்குது, அங்கேயும் போய் வணங்கிட்டு வரலாம். செல்ஃபோன்லாம் வந்து மலைக்கு மேலே எடுத்துகிட்டு போக வந்து அனுமதிக்கலை. நம்ம ஏற்கனவே வந்து காளஹஸ்தீஸ்வரர் வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். 5 இரவு 5 பகலும் கடந்து 6வது நாளே வந்து கண்ணப்ப நாயனாருக்கு வந்து சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்துருக்கிறாரு, முக்தியும் அளிச்சிருக்கிறாரு. உண்மையான அன்பு வந்து எத்தனை நாட்களாகவும் இருக்கலாம், எத்தனை வருடங்களாலும் இருக்கலாம். ஆனால் சிவபெருமானுக்கு உண்மையாக நம்ம வந்து பக்தியை செலுத்தினோம்னா இறைவனோட அருள் வந்து எப்பயும் நமக்கு கிட்டும். கண்ணப்ப நாயனோட திருவடிகளை நாமளும் வணங்குவோம். நம்ம 63 நாயன்மார்களில் சுந்தரமூர்த்தி நாயனாரும் இத்தலத்தில் கண்ணப்ப நாயனாரை வந்து போற்றி புகழ்ந்து பாடியிருக்காரு. கலைமழிந்த சீர் நம்பி கண்ணப்பா என்று பட்டினத்தார் சுவாமிகளும் இவரை பற்றி பாடியிருக்காங்க. மாணிக்கவாசகர் பெருமான் வந்து தனது திருவாசகத்தில் வந்து கண்ணப்பரின் அன்புக்கு ஒப்பாக அன்பு காட்ட இயலாத என்னையும் என்னப்பன் ஆட்கொண்டு அருளினார் என்று வந்து கூறியிருக்கிறாரு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் உள்ள எல்லா வீடியோவும் பாருங்கள். எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.